என் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நமது நாட்டினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கோம். On behalf of Vanamelai Arakattalai and all my friends, relatives, we wish you all the best in the years to come. Happy Independence Day. ஒரு முக்கியமான பதிவை நான் செய்ய விரும்புகிறேன். இரவில் வாங்கினோம் சுதந்திரம், இன்னும் விடியவில்லை என்று எங்கேயோ படிச்சிருக்கேன். நம்ம பொலிட்டிக்கல் சுதந்திரம் வாங்கிட்டோம், எக்கனாமிக் சுதந்திரத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம். கடந்த சில ஆண்டுகளாக பார்க்கும்பொழுது நமது இந்தியாவுடைய ஜிடிபி உலக நாடுகளை விட மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த சில ஆண்டுகளில் கண்டிப்பாக நம்ம வந்து உலகத்தினுடைய பொருளாதார தலைநகரமாக இந்தியா விளங்கும் என்பதில் எந்த ஒரு விதமான சந்தேகமும் கிடையாது. பாரத நாட்டின் சுதந்திரத்திற்காக எத்தனையோ பேர் கல்லுடைத்தார்கள், செக்கிழுத்தார்கள், தூக்கில் தொங்கினாங்க, சிறை சென்றார்கள். இப்போ மீண்டும் ஒரு சுதந்திர போர், அதுதான் பொருளாதார சுதந்திரம். ஒரு நோட்டுடைய ரெண்டு பக்கம் அச்சடிச்சிருக்கணும், அப்போ தான் அது செல்லும். அதே போல் தான் ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸ், அதுக்கு அடுத்த பக்கம் எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸும் வரணும். அது யார் கையில் இருக்குன்னா கண்டிப்பாக நமது மாணவர்கள் கையில் இருக்குது. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் கையில். பள்ளிக்கூடங்களில் தான் நல்ல பண்புகளை வளர்க்க முடியும். Fifteen years of a life, pre K G to plus two. ரெண்டு விஷயத்தை நம்ம மறக்கக்கூடாது. டேலண்ட் மாத்திரம் இருந்தால் போகாது. Talent has to be practised every day. ஆற்றல் மாத்திரம் போகாது, இன்டெலிஜென்ஸ் மாத்திரம் போகாது. ரெண்டு விஷயங்களை இந்த பதிவில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நம்ம பாரதியருடைய பழைய கல்ச்சர்லாம் பார்த்திங்களான்னா எத்தனையோ விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில் நம்ம செஞ்சோம். அதனால தான் முன்னாலெல்லாம் இந்த அளவு இருக்கக்கூடிய டென்ஷன் இல்லை படிப்பில். ஒன்று வந்து கன்சிஸ்டன்சி, இரண்டாவது டிலேடு கிராட்டிஃபிகேஷன். கன்சிஸ்டன்சின்னா தினமும் ப்ராக்டிஸ் பண்ணணும், தினம் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே வரணும். அப்போ தான் அந்த துறையில் நம்மளால் முன்னேற முடியும். டிலேடு கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னா என்னால் இதை அனுபவிக்க முடியும் இப்போது, ஆனால் இது உகந்த நேரம் கிடையாது, நான் தள்ளி போட போகிறேன். இந்த ரெண்டு விஷயம் மாத்திரம் சுருக்கமாக சொல்ல போகிறேன் on the occasion of the seventy ninth Independence Day of our country. இந்த ரெண்டு தன்மைகளை எப்படி நம்ம பெரியவங்கள்லாம் வளர்த்தாங்கன்னா, நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்தாங்க, நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு கோவிலுக்கு போனாங்க, நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு கோவிலை வலம் வந்தார்கள், தொடர்ந்து பல மாதங்களாக கிரிவலம் வந்தாங்க. அப்படி வரும்பொழுது தொடர்ந்து செய்யக்கூடிய தன்மை தானாக நமக்கு வந்துடுது. இதெல்லாம் வெறும் ரிச்சுவல் அல்ல, நமது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வளர்ப்பதற்காக வந்த சில வழிமுறைகள், சில செயல் திட்டங்கள்.
அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும் என்ற ஒரு மனப்பான்மையை நம்ம குழந்தைகள்ட்ட கொண்டு வரணும். அப்போ தினம் ஹோம்ஒர்க் பண்ணுவோம், தினம் படிப்போம், தினம் சுகாதாரமாக சுத்தமாக இருப்போம். ரெண்டாவது டிலேடு கிராட்டிஃபிகேஷன். இப்போ கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்றாங்கல்ல, சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும் என்ற ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்குது. அதை எப்படி தள்ளி போட்டாங்க, அதிலிருந்து எப்படி ஒரு நல்ல பயிற்சி கொடுத்தாங்க நம்ம பெரியவங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் தான் இதை செய்வேன், அது வரையில் நான் காத்திருப்பேன் என்ற மனநிலையை அந்த வில் பவரை குழந்தைகளுக்கு கொண்டு வரணும். இதோ வரப்போது சீக்கிரத்தே கிருஷ்ண ஜெயந்தி. எல்லார் வீட்டுகள்லேயும் இனிப்பு செய்வாங்க. ஆனால் எல்லா இனிப்பும் டேபிள் மேலே இருக்கும். சின்ன குழந்தை கூட அதை சாப்பிடக்கூடாது. எது வரையில்? அந்த பூஜை முடிகிற வரையில். அதுக்கப்புறம் நீ சாப்பிடலாம். அதே போன்று பல அக்கேஷன்ஸில் இந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷனை ஒரு வாழ்க்கை நெறியாக கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் இது செய்யக்கூடாது என்ற ஒரு ஏற்பு இருந்துதான் வச்சுக்கோங்களேன், தானாக அந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இல்லைன்றதுனால தான் எப்போ பாரு செல்ஃபோன், எப்போ பாரு யூடியூப்பு, எப்போ பாரு ஒரு இன்ஸ்டாகிராம். இந்த ரெண்டு தன்மைகளை நம்ம குழந்தைகள்கிட்ட கொண்டு வந்தோமானால் கண்டிப்பாக நமது நாடு உலகத்தின் பொருளாதார தலைநகரமாக ஆகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. Happy Independence Day to all. Please forward this message to all your friends and relatives. All the very best.